முஸ்லிம்களில் சிறந்தவன் யார் தெரியுமா? முஸ்லிம்களிலேயே மிகச் சிறந்தவர்கள் யார்? யார் அழகான தாடி வைத்திருப்பானோ அவரா? யார் பைஜாமா ஜிப்பா போட்டு நிறைய வாசனை திரவியங்களை பூசியிருக்கிறார்களோ அவர்களா? முஸ்லிம்களிலேயே மிக மிக சிறந்தவர்கள் யார்? கேள்வி. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதருமே அறிவீர்கள். சஹாபாக்களுடைய பதில். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களில் மிகச் சிறந்தவர்கள் யார் என்று விளக்கும் பொழுது சொன்ன நபிமொழியில், யாருடைய நாவிலிருந்தும் யாருடைய கரத்திலிருந்தும் இன்ன பிற முஸ்லிம்கள் பாதுகாப்பு பெறவில்லையோ, பாதுகாப்பு பெறுகிறார்களோ அவர்கள்தான் சிறந்த முஸ்லிம்கள். பாதுகாப்பு பெறாவிட்டால் அவர்கள் முஸ்லிம்களுடைய அந்தஸ்தை அவர்கள் இழந்து விடுகிறார்கள். நாவின் மூலம் யாருடைய உள்ளமும் நோகுமாறு பேசக்கூடாது. நாவின் மூலம் கடினமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தக்கூடாது. நாவின் மூலம் தேவையற்ற பேச்சுக்களில் ஈடுபடவே கூடாது. ஆகவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய நாவை அல்லாஹ்வுக்கு திக்ரு சொல்வதின் மூலம் எப்பொழுதும் ஈரமாகவே வைத்துக் கொள்ளுங்கள். எவ்வளவு அற்புதமான வாசகம் பாருங்கள். எப்பொழுதும் உங்களுடைய நாவு ஈரமாகவே இருக்க வேண்டும். எதன் மூலம்? அல்லாஹ்வுக்கு நீங்கள் திக்ரு சொல்வதின் மூலம். எப்பொழுதும் நம்முடைய நாவு ஈரமாகத்தான் இருக்கு. எப்பொழுது தெரியுமா? எப்ப அடுத்தவனும் பேசிட்டே தான் இருக்கிறோம். நாம எப்பவுமே ஃப்ரீயா இருக்கிறதே கிடையாது. நாம ரொம்ப பிஸி. நாம ஒரு 4 பேர் சேர்ந்தோம்னு சொன்னா இந்த குனியமுத்தூர்ல ஒரு வீட்டை விட மாட்டோம். ரோட்ல ஒரு பையன் நடக்க முடியாது. அதனுடைய விபரீதங்களை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்க போகிறோம் இந்த எச்சரிக்கையில். அப்ப நம்முடைய நாவுகள் தேவையற்ற பேச்சுக்களின் மூலம் ஈரமாக இருக்கிறது. அனாவசியமான பேச்சு, கெட்ட பேச்சு, அருவருக்கத்தக்க பேச்சு, அதனுடைய விளைவெல்லாம் என்ன என்பதை பிறகு பார்ப்போம். அந்த பேச்சுக்களின் மூலம் நம்முடைய நாவுகள் ஈரமாக இருக்கிறது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய நாவை அல்லாஹ்வுக்கு திக்ரு சொல்வதின் மூலம் நீங்கள் ஈரமாக்கி வைத்துக் கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்த ஒரு நபிமொழியை பாருங்கள். ஒரு அடியான் ஒரு நன்மையான பேச்சை யதார்த்தமாக பேசிவிடுகிறான். அதை குறித்து அவனுக்கு எந்த ஒரு ஆர்வமோ, நமக்கு பெரிய ஒரு சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்கிற எண்ணத்திலோ அவன் பேசவில்லை. ஒரு நன்மையான பேச்சை சட்டென பேசி முடித்து விடுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் பெரிதாக நினைக்காமல் பயன்படுத்திய ஒரு நன்மையான பேச்சை அல்லாஹ் பெரிய அளவில் உங்களிடமிருந்து பெற்றுக் கொள்கிறான். அதன் மூலம் அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தில் உயர்வான அந்தஸ்தை கூட தருகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.